Hello friends, welcome to Law of Mind Magic. நம்மளுடைய கனவுகள் அனைத்தையும் நனவாக்குற ரகசியம் எங்கே இருக்குது அப்படின்னு ஞானிகள், குருக்கள், ஏன் சயின்டிஸ்ட்டை கேட்டால் கூட அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே பதில், அது நமக்குள்ளே தான் இருக்குது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச ஆற்றலை உணர்ந்து வெளியில் கொண்டு வந்து நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை உருவாக்குறதற்கு முக்கியமான டூல் தியானம். அலைப்பாயிர மனதை அமைதிப்படுத்துறதுக்காக மட்டும் இல்லை, நம்மளுடைய சிந்திக்கும் திறனையும் ஃபோக்கஸையும் அதிகமாக்குறதுக்கு, நம்மளுடைய மனதை தூய்மைப்படுத்தி பிரபஞ்சத்தோடு இணைந்து நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை உருவாக்குறதுக்கும் இந்த மெடிடேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரெகுலராக தியானம் பண்ணும் பொழுது நம்மளுடைய இன்ட்யூஷன் அதிகமாகும், உள்ளுணர்வு அதிகமாகும், எனர்ஜி லெவல் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். முக்கியமாக பெரிய பெரிய வேலைகளை செய்கிறதுக்கும் கொஞ்சம் எனர்ஜி தான் செலவாகும். தியானத்துடைய அளவு அதிகமாக அதிகமாக அதனுடைய எஃபிஷியன்சி அதிகமாகும் பொழுது நம்மளுடைய தூக்கத்துடைய அளவும் உணவின் தேவையும் குறைவாகும். யோகிகள்லாம் 2 அல்லது 3 மணி நேரம் தான் தூங்குவாங்க, இவ்வளவு தான் சாப்பிடுவாங்க. அதுவும் பல நாட்கள் சாப்பிடாம கூட அவங்களால இருக்க முடியும். ஏன்னா அவங்களுடைய ஆற்றல் உணவுலேருந்தும் தூக்கத்திலிருந்தும் கிடைக்கிறது இல்லை. இந்த பிரபஞ்சத்திலிருந்து எப்படி ஆற்றலை எடுக்கிறதுங்கிற அந்த வித்தையை அவங்க கற்று வச்சிருந்தாங்க தியானத்தின் மூலமாகவும் பல யோக முறைகளின் மூலமாகவும். ஈர்ப்பு விதி நம்மளுடைய வாழ்க்கையில அதிவிரைவாக வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் தியானத்தில் எக்ஸ்பர்ட் ஆகணும். தியானம்ங்கிறது வெறும் பழக்கம் மட்டுமல்ல, நம்மளுடைய கனவு வாழ்க்கையை திறப்பதற்கான மாய திறவுகோல் தான் எல்லா ஈர்ப்பு விதி வல்லுநர்களும் சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மள முக்கால்வாசி பேர் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட்லேயே தான் இருக்கும். அதுக்கு பேர் சர்வைவல் மோடுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் குகைகளையும் காடுகளையும் வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்கள், கற்கால மனிதர்கள் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடில் தான் இருப்பாங்க நிறைய நேரம். காடுகளில் திடீர்னு ஏதாவது ஒரு கொடூரமான மிருகம், சிங்கம், புலி, கரடி மாதிரி வரும்பொழுது அங்கே அவங்களுக்கு 2 வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒன்று, அந்த மிருகத்தோட சண்டை போட்டு அதை கொல்லணும். இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து தப்பிச்சா போதும்னு இருக்கிற எனர்ஜியெல்லாம் பயன்படுத்தி ஓடணும். அப்படி ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு போகும் பொழுது, அதாவது ஒரு சவாலான சுச்சுவேஷனை எதிர்கொள்ளும் பொழுது நம்மளுடைய உடல் நமக்கு தேவையான ஆற்றலை ஜென்ரேட் பண்ணுறதுல தான் முக்கியத்துவம் தரும். அந்த கணத்தில் அந்த சுச்சுவேஷன் வந்து எப்படி வேணால் காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றதுங்கிற வேலைக்காக அதற்கு தேவையான ஆற்றலை தான் அந்த உடல் சுரக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை, ப்ராஜெக்ட், டெட்லைன், இஎம்ஐன்னு கண்டினியூஸாக ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட்லேயே தான் இருந்துகிட்ருக்கோம். அப்படி தொடர்ந்து இந்த கார்டிசால் சுரக்கிறது உடலுக்கு நல்லதல்ல. அது சின்ன அஜீரண கோளாறுல ஆரம்பித்து பெரிய பெரிய மனவியாதிகள், டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஆரம்பத்திலேயே பிரேக் பண்ணுறது நம்மளுடைய பர்சனல் லைஃபுக்கும் கரியர் அண்ட் பிஸ்னஸ்க்கும் ரொம்ப நல்லது. நம்ம தொடர்ந்து ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கும் பொழுது, தொடர்ந்து அந்த கார்டிசால் லெவல் அதிகமாயிட்டே இருக்கும் பொழுது அந்த கார்டிசால் மூளையின் முக்கிய பகுதியெல்லாம் பாதிக்குதுன்னு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அந்த முக்கிய பகுதிகள் தான் கவனிக்கிறதுக்கும் ஞாபகத்திறனுக்கும் ஒரு புதிய விஷயங்களை கற்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். இதெல்லாம் பண்ண முடியலன்னா நம்மளுடைய ஜாப்லையும் பிஸ்னஸ்லையும் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகும். வேலையில் நம்மளுடைய கவனமும் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸும் கம்மியாகும் பொழுது அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியாது. இல்லை புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு நம்ம தகுதி பெற மாட்டோம், இருக்கிற நிலையிலேயே இருப்போம், இல்லை அதை விட கீழே போயிட்டுருப்போம். அப்போ இன்கம் லெவல் குறையும், மறுபடியும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், கார்டிசால் அதிகமாகும். இது ஒரு கண்டினியூஸ் லூப் மாதிரி, சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால தியானத்தின் மூலமாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸை பிரேக் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வேலையிலையும் வியாபாரத்தில் இல்லை ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேற முடியும். ஒரு டாக்டர் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணும்பொழுது எவ்வளோ கவனமாக ஒவ்வொரு நொடியையும் கவனமாக கையாளுவார். அவருடைய கவனம் கொஞ்சம் சிதறிச்சினாலும் அந்த பேஷண்ட்டுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிரும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செகண்டையும் ரொம்ப கவனமாக கையாண்டால் மட்டும்தான் நம்ம விரும்பின வாழ்க்கையை ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். இன்றைக்கி வீடியோவில் ப்ராக்டிக்கல் meditation அப்படிங்கிற இந்த புத்தகத்திலிருந்து 10 பவர்ஃபுல்லான தியான முறைகளை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தியான முறைகளை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற தியான முறைகளை ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களாலையும் ஈஸியாக எமோஷனலி இன்டெலிஜென்ட்டாக இருக்க முடியும். ஸ்ட்ரெஸ்ஸை ரொம்ப லாவகமாக கையாளுவீங்க. வேலையிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் எல்லாத்துலேயும் முன்னேற்ற பாதையில் போயிட்டுருக்கும். ஈர்ப்பு விதிகளில் ரெண்டு விஷயம்தான் முக்கியம்: விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன். அதாவது மனக்காட்சிப்படுத்துதல், சுய கட்டளைகள் அல்லது சுய பிரகடனங்கள். இது ரெண்டுமே விதைகளை விதைப்பதற்கு ஒப்பான வேலைகள். அதாவது மாம்பழம் வேணும்னா மா விதைகளை விதைக்கிற மாதிரி நமக்கு பணக்காரன் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய மனக்காட்சியிலையும் சரி, சுய பிரகடனங்களையும் பணம் சம்பந்தமாக அபரிமிதமான சம்பந்தமான காட்சிகளையும் வார்த்தைகளையும் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். ஆனால் இந்த விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன்லாம் செகண்ட் ஸ்டெப் தான். முதல் ஸ்டெப் எடுத்தோன்னே விவசாயம் பண்ணும்போது விதைகளை தூவிட மாட்டாங்க. அந்த நிலத்தை ஃபஸ்ட்டு உழுது அந்த நிலம் விதைகளை உள்வாங்குவதற்கு தயார்படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் விதைகளை விதைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய மனம், நம்ம பார்க்குற அந்த மனக்காட்சியில் பார்க்குற விஷயங்களை நம்ம அஃபர்மேஷன்ஸ் மூலமாக சொல்கிற வார்த்தைகளை உள்வாங்கிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுடைய மனம் தயாராக இருக்கணும். அந்த மனத்தை தயார்படுத்தி அந்த விதைகளின் மூலமாக நம்ம விரும்பின வாழ்க்கையை உருவாக்கணும் அப்படின்னா தியானம் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக வேணும். தியானம் பண்ணும்பொழுது நம்மளுடைய மனம் ஆல்ஃபாங்கிற ஸ்டேட்டுக்கு போகும். அந்த ஸ்டேட் தான் அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன் பண்ணுறதுக்கு சரியான தருணங்கள். ஈர்ப்பு விதியில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, நம்மளுடைய கவனம் எங்கே செல்கிறதோ அங்கே நம்மளுடைய ஆற்றல் செல்கிறது. Energy flows where your attention goes. இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சென்னையிலேருந்து நியூயார்க்கு ஒரு ஃப்ளைட் கிளம்புதுன்னு வச்சுக்கோங்க. அதனுடைய பாதை இது, இதில் தான் போகணும். அப்படி கிளம்பி போயிட்டுருக்கும் பொழுது அந்த ஃப்ளைட் தன்னுடைய பாதையிலேருந்து நிறையெல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 5 டிகிரி விலகுனா போதும், பாதை விலகுனா போதும், அது வேறொரு திசையில் வேறொரு இடத்துக்கு போய் சேரும். இல்லை வேறு ஆபத்தான இடத்துல போய் கூட விபத்துக்குள்ளாகலாம். அது மாதிரி நம்ம ஒவ்வொரு நாள்லையும் அட ஒரு மணி நேரம் தானே சோஷியல் மீடியா நோண்டுவோம், இல்லை இந்த வேலை தானே அப்புறம் பார்த்துக்கலான்னு நம்ம வேஸ்ட் பண்ணுற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த சின்ன பாதை விலகலை போல். ஜஸ்ட்டு 2 டிகிரி 3 டிகிரி தானே விலகுதுன்னு நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்க இருக்க அந்த பாதை விலகல் அதிகமாகி நம்மளை ஆபத்தான இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். 2025 ஜனவரி ஆரம்பிக்கும் பொழுது ஏகப்பட்ட ரெசல்யூஷனோட உறுதிகளை எடுத்திருப்போம். இந்த வருஷம் நான் இதை பண்ண போகிறேன், இப்படி இருக்க போகிறேன்னு. ஆனால் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக டில்ட் ஆகி ஆனால் அப்புறம் பார்த்துக்கலாம் 2026லேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த கோல்ஸ் எல்லாத்தையும் முழுவதுமாக கிவ் அப் பண்ணியிருப்போம். அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்மளுடைய வாழ்க்கையில் இம்பார்ட்டண்ட். ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லுவார், எவ்ரி செகண்ட் மேட்டர்ஸ்ன்னு. உங்களுடைய கனவு வாழ்க்கை உண்மையாக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நொடியும் அந்த ஆசைகளினாலும் அந்த கனவுகளினாலும் நீங்கள் முழுவதும் ஆட்கொள்ளப்படணும். அப்படி ஆட்கொள்ளப்பட்டால் மட்டும்தான், அந்த கனவுகள் உங்களை உந்தித்தல்னா மட்டும்தான் நீங்கள் விரும்புகிற இலக்கை, நீங்கள் விரும்புகிற வாழ்க்கையை உருவாக்க முடியும். ஓகே, முதல் தியான முறை ஆனா பானா தியானம். ஆனா அப்படின்னா சுவாசம் உள்ளெழுக்கிறது, பானா அப்படின்னா சுவாசத்தை வெளியில விடுறது. நீங்கள் எப்பெல்லாம் பயம், கோபம், நெகட்டிவ் திங்கிங்ஸ் இதெல்லாம் அதிகமாகுதோ அப்படின்னா தனிமையான ஒரு இடத்துல உக்காந்து ஜஸ்ட் நல்லா ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. அப்படி உள்ளே இழுத்து வெளியில் விடும்போது ஜஸ்ட் அந்த சுவாசத்தை மட்டும் கவனம் செலுத்துறது தான் ஆனாபானா தியானம். ரொம்ப சிம்பிளான தியான முறை, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுடைய உணர்வு நிலையை எதிர்மறையிலேருந்து பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தியான முறை. நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப டென்ஸ்டாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரெசன்டேஷன் இல்லை பெரிய கிளைண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கை கால் பதட்டத்தோடு இருக்கும் பொழுது ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் கண்களை மூடி உக்காந்து ஜஸ்ட் சுவாசத்தை மட்டும் கவனிங்க. அந்த சுவாசத்தினுடைய வேகத்தை கம்மி பண்ணணும், அதனுடைய டெப்த்தை ஆழமாக்கணும். மேலோட்டமாக இருக்கக்கூடிய சுவாசத்தை நல்லா டீப்பாக உள்ளே இழுத்து டீப்பாக ரிலீஸ் பண்ணுங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, மூச்சை உள்ளே இழுக்கும்போது மூக்கு வழியாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக வெளியில் விட்டீங்கன்னாலும் உங்களுடைய டென்ஷன் கம்மியாகும். பேசிக்காக சொல்லப்போனால் வானத்தில் மேகக்கூட்டங்கள் வந்து போகிறத பார்க்குற மாதிரி ஜஸ்ட்டு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை இந்த சுவாசத்தின் மூலம் நீங்கள் அதை கவனிக்கிறீங்க. எதையும் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. எந்த ஒரு எண்ணத்தையும் இப்படியெல்லாம் எண்ணம் வருதா அப்படின்னு ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் அதை லிசன் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய உணர்வு நிலை அமைதியாயிரும். நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய பார்க்குற உடல், இந்த ஃபிசிக்கல் பாடிங்கிறது ஸ்தூல உடல்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தூல உடலை சுற்றிலும் எனர்ஜெட்டிக் பாடி அல்லது ஆரா, அது சூட்சம உடல்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தியானம் இல்லை மூச்சு பயிற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த ஆரா, அதனுடைய மேக்னெட்டிக் பவர் அதிகமாகும், அதனுடைய ஃபீல்டு எக்ஸ்பேண்ட் ஆகும். நம்மளை சுற்றிலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டு இருக்குது. அந்த ஃபீல்டை அதிகமாக்க அதிகமாக்க நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவோம். ரெண்டாவது ஸ்டெடி கேசிங், அதாவது ஒரு பொருளையே முழுவதும் கவனிக்கிறது. உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன பொருள் எடுத்துக்கோங்க. அது ஒரு காயினாக இருக்கலாம், இல்லை சின்ன பொருட்கள் எதுவும் இல்லைன்னா வெளியில் இருக்கக்கூடிய பொருட்களை கூட நீங்கள் பார்க்கலாம். மரம் இல்லை முழு நிலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் மேலே முழு கவனம் செலுத்துறது. அந்த ஆப்ஜெக்ட் தான் மொத்த பிரபஞ்சமுமே அப்படிங்கிற அளவுக்கு அதன் மேலே முழு கவனத்தையும் உங்களுடைய ஆற்றலையும் செலுத்துறது தான் ஸ்டெடி கேசிங். அந்த பொருளை நீங்கள் கவனிக்கும் பொழுது உங்களால் முழுமையாக கவனம் செலுத்த முடியல, நிறைய தாட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் அதனுடைய பொருளுடைய பேரை கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் மொட்டை மாடியில் உட்காந்து முழு நிலவை கவனிச்சுட்டு இருக்கீங்க, அந்த முழு நிலவு தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக தாட்ஸ் வரும் பொழுது ஜஸ்ட் அந்த முழு நிலவை பார்த்துக்கிட்டே மூன் மூன் மூன்னு சொல்லலாம், இல்லை நிலவு நிலா நிலா நிலான்னு சொல்லலாம். அந்த குறிப்பிட்ட பொருளை எதை நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த பொருளினுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய கவனம் அந்த வார்த்தையிலும் அந்த பொருளின் மேலே மட்டும்தான் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் அது டிஸ்டர்ப் பண்ணாது. உங்களுடைய எண்ணமற்ற நிலைக்கு இந்த தியான முறைகள்லாம் கூட்டிகிட்டு போகும். அதே மாதிரி நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நடுவில் ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கும். நான் இப்போ வீடியோ பேசுகிறேன் அப்படின்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்க முடியாது.
நடுவில் வார்த்தைகளுக்கு நடுவில் ஒரு சின்ன கேப் கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்களுக்கு நடுவில் சின்ன சின்ன கேப் இருக்கும். எண்ணமற்ற நிலைக்கு போகும். கண்டினியூஸாக தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்காது. ஒரு தாட்டுக்கும் அடுத்த தாட்டுக்கும் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு தாட்டுக்கும் அடுத்த தாட்டுக்கும் உள்ள கேப்பை ஃபோக்கஸ் பண்ணி அதை கொஞ்சம் பெருசு பண்ண பண்ண அந்த எண்ணமற்ற நிலைக்கு உங்களால் போக முடியும்னு சொல்கிறாங்க வல்லுநர்கள். மூன்றாவது the sound of now. இப்போ நீங்கள் என்ன சத்தம் கேட்டீங்க? ஒரு பெல்லோட சத்தம். அதே மாதிரி நீங்கள் தனிமையில் உட்காந்துருக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களை சுற்றிலும் என்னென்ன சத்தம்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுடைய கவனம் முழுவதையும் உங்களுடைய இரண்டு காதுகளில் கேட்கக்கூடிய அந்த ஓசைகளின் மேலே மட்டும் வைக்கணும். அதுதான் the sound of now. உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் உட்காந்து இதை பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா சமைச்சிட்டு இருக்கிற சத்தம், இல்லை விசில் சத்தம் கேட்கலாம், இல்லை குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கலாம், டிராஃபிக்குடைய சத்தம் கேட்கலாம். இப்படி அந்த கணத்தில் என்னென்ன சத்தம்லாம் கேட்குறீங்களோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேளுங்க. அந்த கணத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி அதனுடைய டிஸ்டன்ஸ் அதிகமாக்கி தொலைதூரத்தில் மிக மெல்லிசாக என்ன சத்தம் கேட்குது அது வரைக்கும் உங்களுடைய கவனத்தை அதிகமாக்குங்க, அந்த எக்ஸ்பேன்ஷனை அதிகமாக்குங்கன்னு சொல்கிறாரு. இப்படி உங்களுடைய கவனத்தை எளிமையாக கேட்கக்கூடிய சத்தத்திலிருந்து ரொம்ப மெல்லிசாக கேட்கக்கூடிய சத்தம் வரைக்கும் விரிவடைய செய்யும் பொழுது உங்களுடைய மனதிலையும் ரொம்ப மேலோட்டமான எண்ணங்களும் எங்கேயாவது மூளையில் இருக்கக்கூடிய மெல்லிய எண்ணங்கள் எல்லாமே கிளியராக தெரிய ஆரம்பிக்கும், கிளியராக உணர ஆரம்பிப்பீங்க. நான்காவது தியான முறை விஸ்டம் ட்ரீ. நான் சொல்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துட்டே நீங்கள் இந்த மெடிடேஷனை பண்ணலாம். நீங்கள் ஒரு அழகான காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கீங்க. அற்புதமான மரங்களும் பூச்செடிகள் மலர்கள் நீரோடைகள் எல்லாம் இருக்குது. அந்த காடு முழுவதும் மூலிகை வாசனை வீசுது. இப்படி ஒரு அற்புதமான காட்டில் நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கிறீங்க. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரம் தான் அந்த காட்டிலேயே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மரம். அந்த மரத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒன்று அந்த மரத்துக்கிட்ட போகணுன்னு தூண்டுது. அந்த மரத்துக்கிட்ட போகிறீங்க. அந்த மரத்தை பார்க்கும் பொழுது அந்த மரத்தில் அந்த வேர்லேருந்து மேலே போகிற அந்த கீழே அந்த ட்ரங்க் ஸ்பேஸில் பெரிய ஒரு பொந்து மாதிரி தெரியுது. அந்த ஹோலுக்குள்ளே உள்ள நுழையிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஒரு இருக்கை கூட இருக்குது அமர்றதுக்கு. அந்த இருக்கையில் உட்காந்து தியானம் பண்ணுறீங்க. கண்களை மூடி தியானம் பண்ணும் பொழுது ரொம்ப அற்புதமாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுறீங்க. இந்த மரம் அற்புதமான மரம், உலகத்தின் பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் எல்லாத்தையும் தனக்குள்ளே வச்சிருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க. உங்களுடைய பிரச்சனைகள், வாழ்க்கையினுடைய கவலைகள் எல்லாத்தையும் யோசிக்கும் பொழுது அதற்கான சொல்யூஷன்ஸ் எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க. அந்த மரத்துலேருந்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எல்லா ஐடியாஸையும் அந்த மரம் உங்களுக்கு கொட்டுது. அப்படியே டவுன்லோட் பண்ணி ரிசீவ் பண்ணிக்கிறீங்க. இப்போ உங்களுடைய மனம் ரொம்ப தெளிவாக இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணலான்னு உங்களுக்கு கிளியர் கைடன்ஸ் கிடச்சிருச்சு. எவ்வளோ நேரம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மெடிடேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கும் அந்த இயற்கையான காட்டுக்கும் நன்றி சொல்லிவிட்டு அந்த காட்டிலேருந்து வெளியில் வர்ற மாதிரி நீங்கள் அந்த தியானத்தை கம்ப்ளீட் பண்ணலாம். இதுதான் விஸ்டம் ட்ரீ meditation சொல்கிறார். ஐந்தாவது தியான முறை விஷுவலைசேஷன். யாரெல்லாம் மனக்காட்சி பயிற்சி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு என்னால் கற்பனை பண்ணியே பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தியான முறைகள் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸ் தான். முதல் டெக்னிக் சீனரி அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க, சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் முன்னாடி பழங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு ஆரஞ்சு பழம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த ஆரஞ்சு பழத்தை நல்லா கண்களை திறந்து நல்லா பார்த்துக்கோங்க.
அதனுடைய கலர், அதனுடைய ஷேப்பு, சைஸு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்ததுக்கப்புறம் கண்களை மூடி அதே ஆரஞ்சு பழத்தை உங்களுடைய மனக்காட்சியில் பாருங்கள். அந்த மனத்திரையில் பார்த்து அந்த ஆரஞ்சு பழத்தினுடைய சைஸை பெருசு பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சைஸை சின்னது பண்ணி பாருங்கள். அதனுடைய கலரை ஆரஞ்சு கலர்லேருந்து வெவ்வேறு கலரில் மாற்றி பாருங்கள். ரெட்டு இல்லை ப்ளூ, க்ரீன்னு அந்த பழத்துக்கு வெவ்வேறு கலர் கொடுத்து பாருங்கள். அதே மாதிரி அந்த பழத்தை ரொட்டேட் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு 2 நிமிஷம் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கண்களை திறந்து அடுத்த ஒரு ஆப்ஜெக்டை நல்லா பார்த்துட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதே மாதிரி கண்களை மூடி அடுத்த ஆப்ஜெக்டுடைய சைஸு, கலரு, ஷேப்பு, ஓரியன்டேஷன் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பார்க்குறது தான் சீனரி மெத்தட்னு சொல்கிறாரு. ரெண்டாவது விஷுவலைசேஷன் டெக்னிக், இமேஜ் ரீகால். இன்னைக்கு காலையில் இல்லை நேற்று நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தை எடுத்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை எடுத்து அந்த சீனை மைண்டில் ரீகால் பண்ணி பார்க்கணும். அந்த மென்டல் ஸ்க்ரீனில் அந்த சீன் ஓட்டி பார்த்து அந்த சீனில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, என்னென்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, என்னென்ன மாதிரியான வார்த்தைகளை கேட்டீங்க, என்னென்ன மாதிரியான நறுமணங்களை எல்லாம் சுவாசிச்சிங்க, எல்லாத்தையும் டீட்டெயிலாக ரீகால் பண்ணி பார்க்குறது தான் இமேஜ் ரீகால். மூணாவது visualisation technique, mental black board. கண்களை மூடி உக்காந்து உங்கள் முன்னாடி ஒரு பெரிய பிளாக் போர்டு இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த பிளாக் போர்டில் ஃபஸ்ட்டு நம்பர்ஸை எழுதுகிற மாதிரி பாருங்கள். 100, 200, 10 இந்த மாதிரியான நம்பர்ஸ் எல்லாம் உங்களுடைய கண்களின் மூலமாக எழுதி பாருங்கள். அடுத்தது சின்ன சின்ன வார்த்தைகளை எழுதி பாருங்கள். மரம், பணம், மனிதன், ஆண், பெண் இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் எழுதி பாருங்கள். அடுத்தது பெரிய பெரிய வாக்கியங்களை எழுதி பாருங்கள். உதாரணத்துக்கு அஃபர்மேஷன்ஸை எழுதி பார்க்கலாம். நான் அபரிமிதமானவன், பணம் என்னை நோக்கி பாய்ந்து கொண்டே இருக்கிறது, நான் ஆரோக்கியமானவன், என்னால் எல்லாரிடமும் அன்பாகவும் அமைதியாகவும் பழக முடிகின்றது. இந்த மாதிரியான வாக்கியங்களை அந்த மென்டல் பிளாக் போர்டில் எழுதி பாருங்க. இந்த 3 சிம்பிள் விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு ஈஸியாக உங்களால் விஷுவலைஸ் பண்ண முடியும். உங்களுடைய ஃப்யூச்சரில் எந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்பீங்க, எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க, எந்த மாதிரியான நறுமணங்களை உணர்வீங்கன்னு உங்களால் உணர்ந்து பார்க்க முடியும். ஆறாவது meditation நெட்டி நெட்டி meditation சொல்கிறாரு. Not this not that அப்படின்னு சொல்கிறாரு. கண்களை மூடி உக்காந்து உங்களை பற்றி நினைக்கும் பொழுது என்னென்னலாம் ஞாபகத்துக்கு வருதுன்னு யோசிச்சு பார்க்கணும். உங்களுடைய பெயர் ஞாபகத்துக்கு வந்தால் அது நான் இல்லை, என்னோட பெயருங்கிறது நான் இல்லை. அடுத்தது உங்களுடைய உடல் ஞாபகத்துக்கு வந்தால் அந்த உடலும் நான் அல்ல. அடுத்தது நீங்கள் சம்பாதிச்சது, உங்களுடைய வீடு, உங்களுடைய சொத்துக்கள், இதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தால் இல்லை, அதுவும் நான் இல்லை. அடுத்தது உங்களுடைய ரோல், உங்களுடைய அடையாளம் என்ன, லாயர், டீச்சர், என்ஜினியர், டாக்டர், இதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தால் அந்த அடையாளங்களும் நான் இல்லை, இதெல்லாம் நான் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு லேயராக நீங்கள் ரிமூவ் பண்ணிகிட்டே போகும்போது, வெங்காயத்தில் தோலை உரிக்கிற மாதிரி ரிமூவ் பண்ணிகிட்டே போகும்பொழுது கடைசியாக ஒரு கேள்வி வந்து நிற்கும், இதெல்லாம் நான் இல்லை அப்படின்னா ஹூ ஆம் ஐ, நான் யார்? எல்லாருக்கும் இந்த கேள்விக்கான பதில் உடனே கிடைக்காது, வருடங்கள் ஆகலாம், வாழ்க்கை முழுவதும் கூட இதை கேட்க வேண்டியிருக்கும். ரமண மகரிஷி அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் கேட்ட ஒரே கேள்வி, நான் யார்? அதனால் இந்த நெட்டி நெட்டி meditation மூலமாக உங்களுடைய அடையாளங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணும் பொழுது உங்களுடைய ட்ரூ எசன்ஸ், உண்மையான தரம், உங்களுடைய உண்மையான பண்பு என்னன்னு புரியும். இந்த உடல் எல்லாமே காஸ்டியூம் மாதிரி. அந்த காஸ்டியூம் எல்லாம் ரிமூவ் பண்ண பண்ண எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடியது அந்த பியூர் லவ் மட்டும்தான். அந்த பியூர் எசன்ஸ் என்னன்னு நமக்கு புரியும். இந்த மெடிடேஷனை ஃபஸ்ட்டு பார்த்தா ஆனாபானா தியான முறை, அதோட கம்பைன் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது மூச்சை உள்ளே இழுக்கும்போது I am not the body. மூச்சை வெளியில் விடும் பொழுது I am not the mind. அதாவது நான் என்னுடைய உடல் அல்ல, நான் என்னுடைய மனம் அல்ல. உடல்ங்கிறது நான் இல்லை, மனம்ங்கிறது நான் இல்லை. இப்படி உங்களுடைய உடலும் மனமும் நான் இல்லைன்னு உணரும் பொழுது உண்மையான ஆன்மாவுடைய தரத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏழாவது பாடி டெக்னிக்ஸ்னு ஒரு 4 விஷயத்த சொல்கிறாரு. இதை கேட்கும் பொழுது கொஞ்சம் காமெடியாக தோணலாம், ஆனால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஹெட்லெஸ் மீ அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுடைய எண்ணங்கள்லாம் எங்கே உற்பத்தி ஆகுது? நம்மளுடைய மண்டைக்குள்ளே இருந்தால் உற்பத்தி ஆகுது. அதனால தான் நிறைய பேர் டென்ஷன் ஆகும்போது மண்டை சூடாகுது, ஐயோ தலையே வெடிச்சிற மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறோம். இப்போ நம்ம இந்த தலையே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த கழுத்துக்கு கீழே மட்டும் நம்மளுடைய உடல் இருக்குது. அந்த உடலின் மூலமாக எல்லா இடத்துக்கும் போகிறோம், எல்லார்ட்டையும் பேசுகிறோம், எல்லா வேலைகளையும் செய்கிறோம். இப்படி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதாவது ஹெட்லெஸ் மீன் சொல்கிறாரு. தலை இல்லாத இந்த உடல் எல்லா இடத்துக்கும் போய் எல்லா வேலைகளையும் செஞ்சால் எப்படி இருக்கும்? அப்போ எண்ணங்களே இருக்காது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டாவது இன்சைடு ஸ்கல் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களை ஒரு சின்ன ஒளி புள்ளியா, ஒரு சின்ன ஸ்டார் லைட் மாதிரி கற்பனை பண்ணிட்டு உங்களுடைய மண்டையோட்டுக்குள்ள அந்த சின்ன ஒளி போய் விசிட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்? உங்களோட தலை ஃபுல்லாக அந்த லைட்டு போய் ஒரு சுற்றுலா மாதிரி போய் சுற்றி பார்த்துட்டு வந்தால் எப்படி இருக்கும்? அதை கற்பனை பண்ணி பாருங்க. மூணாவது அண்ட் எம்டி ஷெல்னு சொல்கிறாரு. இந்த உடலுக்குள்ள எந்த உறுப்புகளும் இல்லை, வெறும் ஸ்கின் அவுட்டர் லேயர் மட்டும்தான் இருக்குது, உள்ள வெறும் எம்டி ஸ்பேஸ் தான் இருக்குது. அப்படி இருந்தால் உள்ளுக்குள்ளே போய் விசிட் பண்ணி பார்த்தா எப்படி உணர்வீங்க? அதை கற்பனை பண்ணி பார்க்கலாம். நான்காவது ஃப்ளோட்டிங் இன் ஸ்பேஸ். நீங்கள் சேரில் உட்காந்துருந்தாலும் சரி, இல்லை பெட்டில் படுத்திருந்தாலும் சரி, கண்களை மூடிக்கிட்டே அந்த சப்போர்ட் எல்லாம், அந்த பெட்டு சேர் எல்லாமே போயிடுது, வீடு எல்லாம் போயிடுது, வெறும் அந்த பிரபஞ்ச வெளியில் நீங்கள் மிதந்துட்டு இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்குறது தான் ஃப்ளோட்டிங் இன் ஸ்பேஸ்ன்னு சொல்கிறார். இந்த 4 ட்ரிக்ஸையும் தான் பாடி டெக்னிக்ஸ்ன்னு சொல்கிறாரு. எட்டாவது பார்க்க போகிற இந்த மெடிடேஷன் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ரொம்ப சவாலாக இருக்கும். அது என்னென்னா டிஜிட்டல் டிஸ்ட்ராக்ஷன். இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபோனுங்கிறது மூன்றாவது கை மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லாமல் நம்ம எங்கேயுமே போகிறதில்ல, வர்றதில்ல. இந்த மாதிரி ஃபோனுங்கிறது நம்மளுடைய உடலின் ஒரு அம்சமாக மாறிடுச்சு. இப்போ நிறையா de addiction centre, technology de addiction centres உருவாகிட்டு இருக்குதுன்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதாவது போதைப் பொருட்கள்லேருந்து மக்களை மீட்பதற்காக இருக்கக்கூடிய அந்த மறுவாழ்வு மையங்கள் மாதிரி டெக்னாலஜிக்கு யாரெல்லாம் அடிக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களையெல்லாம் மீட்டு ஒரு இடத்துல போட்டு அந்த டெக்னாலஜிலேருந்து மீட்டெடுப்பதற்கான அந்த மறுவாழ்வு மையங்கள் நிறையா உருவாகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு சண்டே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நாள் முழுவதும் எந்த ஒரு டிவைஸும் இல்லாமல், டிவி, டேபு, ஃபோனு எதுவுமே இல்லாமல் குடும்பத்தோட மட்டும், குடும்பத்தோட இருக்க பிடிக்கல அப்படின்னா இயற்கையான சூழ்நிலைகளில் மட்டும் அந்த நாள் முழுவதும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும், எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாமல். இல்லை அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்கிறவங்க அதுக்கு பதிலாக இந்த முறையை பயன்படுத்தலாம். காலையில் ஒரு கால் மணி நேரம் மட்டும்தான், எக்ஸாம்பிள் 9 to 9:15 மட்டும்தான் நான் ஃபோன் பார்ப்பேன். அதே மாதிரி மத்தியானம் 1 to 1:15, evening 6 to 6:15, night 9 to 9:15 கால் மணி நேரம், கால் மணி நேரம், கால் மணி நேரம், கால் மணி நேரம்னு 1 மணி நேரம் மட்டும்தான் ஃபோன் பார்ப்பேங்கிற ஒரு முடிவு பண்ணணும். வாரம் முழுவதும் இந்த முடிவு பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஏதாவது சனி ஞாயிறு மட்டுமாவது இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு அந்த டெக்னாலஜியிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலக முயற்சி பண்ணணும்னு சொல்கிறாங்க.
நீங்கள் அந்த ஃபோன் மூலயமா தான் நிறைய விஷயங்களை படிக்கிறீங்க, இல்லை நல்ல யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பார்க்குறீங்கன்னா ஓகே. ஆனால் தேவையில்லாத நிறைய விஷயங்களை நேரத்தை ஃபோன்லேயே நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணும்பொழுது அது உங்களை அடிமையாக வச்சுக்காது. ஒரு டாக்டர் சொல்கிறாரு, கார்டியாலஜிஸ்ட், அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு 19-20 வயசு பசங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. ஏன் வருது? வீடியோ கேம்ஸ்லாம் அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த டென்ஷன், ப்ரெஷர், அடுத்து என்ன அடுத்து என்னன்னு அந்த டென்ஷனாலேயே அவங்களுடைய இதயம் பலவீனமாகுது. அந்த டோப்பமின் ப்ளஷருக்காக ஏங்குறோம். நம்ம ஒரு ஃபோட்டோ போட்டோம்னா லைக்ஸ் வரலைன்னா நம்ம அப்படியே டவுன் ஆயிடுறோம். இல்லை யாராவது நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டா நம்ம அப்செட் ஆயிடுறோம். இது எல்லாமே நம்ம பண்ணுற விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன் எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணும். ஹை பெர்ஃபார்மன்ஸ் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற இந்த புத்தகம் ஒரு அருமையான புத்தகம். அதாவது எல்லா துறைகளையும், சினிமாவிலேருந்து பாலிடிக்ஸ், ஸ்போர்ட்ஸ்னு எல்லா துறைகளையும் டாப் பர்ஃபார்மர்ஸ், ஹை பர்ஃபார்மன்ஸ், சிறந்து விளங்குகின்ற இல்லை சிறந்து விளங்கணும்னு நினைக்கிற எல்லார்கிட்டையும் இருக்க வேண்டிய இருக்கிற 6 முக்கியமான பழக்கங்கள். அதில் 4 பழக்கத்துக்கு meditation கண்டிப்பாக தேவைன்னு சொல்கிறாரு. அது என்னென்ன பழக்கம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கிளாரிட்டி, தெளிவு. ரெண்டாவது எனர்ஜி, ஆற்றல். எனர்ஜி இல்லாத சமயத்தில் எனர்ஜி வேணும்னா தியானம் தேவை. அடுத்தது ப்ரொடக்டிவிட்டி, உற்பத்தி திறன். அடுத்தது கரேஜ், துணிவு. இந்த 4 விஷயங்களும் அதிகமாகணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தியானம் கண்டிப்பாக தேவைன்னு இந்த புத்தகத்தில் இவர் மென்ஷன் பண்ணுறாரு. இவர் ஒரு அற்புதமான மெடிடேஷனை, சிம்பிள் மெடிடேஷனை சொல்கிறாரு. நீங்கள் எப்போல்லாம் நெகட்டிவான சூழ்நிலைக்கு போகிறீங்களோ, இல்லை நெகட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குதோ, தனிமையில் உக்காந்து ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்ல சொல்கிறாரு. Release, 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 release. எனக்குள்ளே இருந்து தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நான் விடுவிக்கிறேன். அதை எல்லாம் உணர்ந்து இந்த ஒரு வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லலாம். ஒரு சிலர் இதை சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லுவாங்க. இதை இவர் மெடிடேஷனாக சொல்கிறாரு. Release, release, release. எப்போல்லாம் உங்களுடைய பாஸ், மேனேஜர் உங்களை டென்ஷன் பண்ணுறாங்களோ, இல்லை ஃபேமிலியில் ஒரு நெகட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதோ, அப்போல்லாம் நீங்கள் இந்த ரிலீஸுங்கிற வார்த்தையை மனசுக்குள்ளே கண்டினியூஸாக ப்ளே பண்ணிகிட்டே இருங்க. உங்கள்கிட்ட இருந்து எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் விலகி போயிடும். இதில் ஒரு அற்புதமான வரி ஒன்று சொல்கிறாரு, don't follow your goals, follow your habits. நம்மளுடைய இலக்குகளை துரத்துறது ரெண்டாவது. முதல்ல நம்மக்கிட்ட எந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் இருக்குது அதை நம்ம சரி பண்ணோம்னா போதும், நம்மளுடைய இலக்குகள் ஈஸியாக அடைஞ்சிட முடியும். ஒன்பதாவது meditation, அனைத்தையும் தாமாக உணர்தல். இதை 2 விதமாக பண்ணலாம். முதல்ல காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் எங்கே போனாலும் சரி, யாரை பார்த்தாலும், எந்த பொருளை பார்த்தாலும் ஐ ஆம் தட் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்கிறது. உதாரணத்துக்கு ஒரு வயசானவர் தடி ஊனிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னா ஐ ஆம் தட் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு அவருடைய உடலில் அவருடைய கண்கள் மூலமாக உலகத்தை பார்க்க முயற்சி பண்ணுறது. அவர் எவ்வளோ அந்த வயோதிகத்தை உணர்றாரு, அந்த தடுமாற்றத்தை உணர்றாருன்னு புரிஞ்சு கொள்ள முயற்சிக்கிறது. அதே மாதிரி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைய பார்த்து ஐ ஆம் தட், அதுவும் நான் தான். ஒரு செடி, மலர், மரம் எல்லாத்தையும் பார்த்தா அதுவும் நான் தான் அப்படின்னு அதன் மூலயமா உலகத்தை பார்க்க முயற்சிக்கிறது தான் அனைத்தையும் தாமாக உணர்தல்னு சொல்கிறாரு. காலையிலேருந்து நைட் வரைக்கும் யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் ஐ ஆம் தட், அது நான் தான், அது நான் தான், அது நான் தான் எல்லாத்தையும் என்னுடைய ஒரு அங்கமாக பார்க்கறது. இதுக்கு பதிலாக இன்னொரு விதமாக ஒரு தியானமாக கூட இதை பண்ணலான்னு சொல்கிறாரு. கண்களை மூடி உக்காந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கும் பொழுது இருக்கிற அந்த உடலை யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய உடல் அப்படியே பெருசாகிட்டே போய் அந்த வீடு முழுவதும் பெருசாகுது. அதுக்கப்புறம் இன்னும் பெருசாயிட்டு பூமி வரைக்கும் உங்களுடைய உருவம் பெருசாகுது, இன்னும் பெருசாகுது. அதுக்கப்புறம் கோள்கள், இந்த பால்வெளி அப்படியே பெருசாகி பிரபஞ்சம் முழுவதும், அந்த பிரபஞ்சம் அளவுக்கு உங்களுடைய உருவம் பெருசாயிருது. இப்போ பூமி மற்ற கோள்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நீங்கள் கடவுள் பூமியை பார்த்தா எப்படி ஒரு அன்பாக பார்ப்பாரு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அந்த கடவுளுடைய கண்களின் மூலமாக இந்த உலகத்தையும் மற்ற கோள்களையும் பார்க்க முயற்சி பண்ணுங்க. அப்படி பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் நம்மள ஒரு பகுதியாக அன்பாகவே பார்க்க ஆரம்பிப்போம். Last powerful meditation, inner child healing meditation. அதாவது நம்ம இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம சின்ன வயசில் எதிர்கொண்ட நிறையா நெகட்டிவான எக்ஸ்பீரியன்ஸஸ் தான் காரணம்னு எல்லா சயின்ஸும் சொல்லுது. நம்ம தாயின் வயிற்றிலிருந்து 7 வருடங்கள், 7 வயது வரைக்கும் என்னென்னலாம் எதிர்மறையாக நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோமோ, எதிர்மறை அனுபவங்களை நம்ம பெற்றிருக்கிறோமோ, அதனுடைய தாக்கம் தான் இப்போ வரைக்கும் நீண்டுட்டுருக்கு. என்னால் நான் ஆசைப்படுற மாதிரியான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், அந்த பணத்தை சம்பாதிக்க முடியல, ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை உருவாக்க முடியலன்னா சின்ன வயசில் ஏதோ ஒரு நிகழ்வு எனக்குள்ள பணம் ரொம்ப சம்பாதிக்கிறது தப்பு அப்படின்னு ரொம்ப ஆழமாக பதிவாயிருக்கு. அதுதான் என்னால் பணம் சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்படுறதுக்கு காரணமாக இருக்குது. இந்த மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய சின்ன வயசு ஃபோட்டோ ஒன்று இருந்தால் எடுத்து அந்த சின்ன வயசு ஃபோட்டோவை பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் அந்த ஃபோட்டோவை மட்டும் அமைதியாக பார்த்துட்டு கண்களை மூடி அந்த வயசுக்கு நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் சின்ன வயசில் இருந்த வாடகை வீடு இல்லை வெளியூரில் இருந்திருக்கலாம், அந்த வீட்டுக்கே போய் அந்த சின்ன வயசில் இருக்கக்கூடிய உங்களை நீங்களே சந்திக்கிறீங்க. சந்திச்சுட்டு இந்த மாதிரி சொல்கிறீங்க, நான் 2025லேருந்து வந்திருக்கேன், நீ வளர்ந்தா என்ன மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருக்க போகிற, நீ இப்படி இருக்கக்கூடாது, இன்னும் மிகச் சிறப்பாக இருக்கணும், மிக செல்வம் தான் நான் இருக்கணும் அப்படின்னா இந்தந்த விஷயத்தையெல்லாம் பண்ணு அப்படின்னு உங்களுடைய யங்கர் செல்ஃபுக்கு என்னென்ன அட்வைஸ் எல்லாம் சொல்லுவீங்களோ, அதாவது நீங்கள் பட்ட கஷ்டத்தெல்லாம் படக்கூடாதுன்னு நினைக்கிற யார்ட்டையாவது இப்போ ஒரு அட்வைஸ் சொல்லுவீங்களா, அப்படிப்பட்ட அட்வைசஸ் எல்லாத்தையுமே உங்களுடைய சின்ன வயசுக்கு போய் அந்த சின்ன வயசு நபர்கிட்ட அந்த அட்வைசஸ் எல்லாம் சொல்லுங்கள். இதுதான் இன்னர் சைல்டு ஹீலிங் meditation. அந்த நபருக்கு அட்வைசஸ், ஆறுதல் எல்லாத்தையும் கொடுங்க. இப்படி பண்ணும்பொழுது அங்கே ஒரு வேளை பணக்காயங்கள் ஏதாவது இருந்தால் அந்த மணி வூண்ட்ஸ் ஹீல் ஆகும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய லைஃப்பில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு சிலர் இது இன்னர் சைல்டு ஹீலிங்கோட நிறுத்திடக்கூடாது, முடிஞ்சால் ரிக்ரெஷன்னு சொல்கிறாங்க. உங்களை யாராவது ஹிப்னாட்டிக் ஸ்டேட்டுக்கு கொண்டு போய் உங்களுடைய போன ஜென்மங்களுக்கு கூட கூட்டிகிட்டு போய் இந்த ஜென்மத்தில் படுற கஷ்டங்களுக்கு போன பிறவிகளை என்னென்னலாம் தவறு செஞ்சுருக்கீங்க, இல்லை என்னென்னலாம் பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கீங்க, அங்கே கொண்டு போய் கூட ஹீல் பண்ண முடியும் அப்படின்னு ஹிப்னாசிஸ் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த 10 தியான முறைகளும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா போன வருஷம் இன்னும் ஒரு 15 பவர்ஃபுல்லான தியான முறைகளை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் சக்ரா மெடிடேஷன் பற்றியும் போர்ட்ரூம் டெக்னிக் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான மெடிடேஷன் பற்றியும் இன்னும் நிறைய மெடிடேஷன் முறைகளை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தும் நீங்கள் தினசரி தியானத்துக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலையில் அதிகாலையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை முடியாதவங்க பகல் டைமில் நேரம் கிடைக்கும்போது பண்ணலாம். இல்லை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது meditation பண்ணிவிட்டு அந்த நெகட்டிவிட்டியிலேருந்து ஃபுல்லாக கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் தூங்கணும். ஏன்னா கடைசியாக நம்ம பார்க்கறதா நைட்டு ஃபுல்லாக நம்மளுடைய ஆழ்மனம் ப்ராசஸ் பண்ணும். இந்த ப்ராக்டிக்கல் meditation புத்தகத்துலேருந்து இன்றைக்கி நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புனீங்கன்னா like or comment or share பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு. இது போன்ற ஈர்ப்பு விதி பற்றிய பதிவுகளுக்கு law of mind magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு அமேசிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.